வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினாறு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு செப்டம்பர் பதினைந்து மாலை மற்றும் இரவிலே இன்றைக்கு அதிகாலை வரை ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலே கனமழை பொழிவை கொடுத்திருக்கிறது. மேலும் நேற்றைக்கு மாலை முன்னிரவிலே திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியை ஒட்டிய பகுதி தொடங்கி மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட பகுதி எல்லாம் பொழிந்து இறுதியில ஜெகதாப்பட்டினம், கோட்டப்பட்டினம், மணமேல்குடி, மீமிசல் போன்ற மணமேல்குடிக்கு தெற்கே மீமிசல்லாம் ஐந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவு. அதே போல ராமநாதபுரம் வடக்கு பகுதி, சிவகங்கை மாவட்ட பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தோட ராமநாதபுரம் மாவட்ட எல்லையோர பகுதி இதெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. மதுரையிலிருந்து மீமிசல் வரைக்கும் என்று சொல்லலாம் நல்ல மழைப்பொழிவு. கல்லந்திரியெல்லாம் ஐந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவு. அதற்கு பிறகு கிருஷ்ணகிரி மாவட்டம் தொடங்கிய மழை, கிருஷ்ணகிரி மாவட்டத்தோட திருப்பத்தூர் மாவட்ட எல்லை பகுதியில் தொடங்கிய மழை திருப்பத்தூர் மாவட்டத்தை தாண்டி வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் எல்லாம் எட்டு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதாவது செக்கானூர் எட்டு சென்டிமீட்டர், மேலும் துத்திப்பேட்டை எட்டரை சென்டிமீட்டர் மழை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகள். வேலம் ஏழு சென்டிமீட்டர் ராணிப்பேட்டை மாவட்டம். இப்படி நல்ல மழைப்பொழிவை கொடுத்து திருவள்ளூர் மாவட்டத்தின் ஆந்திர எல்லையோரம் மற்றும் ஆந்திர பகுதியில் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த அதிகாலை வேளையில். டெல்டா உள்ளிட்ட வடகடலோரம் மற்றும் டெல்டா பகுதிகளில் எதிர்பார்த்த மழை மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையும் கடலோரத்தில் தூறலையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. கோடியக்கரை முனையில் கூட தூறல் தூறலை கொடுத்து கொண்டிருக்கு. இன்றைய மழை இத்தோடு நிறைவடைஞ்சிரும். அந்த பொழுது, அதாவது நேற்று இரவு தொடங்கி இன்றைக்கு அதிகாலை மழை பிறகு தெளிவடைந்து இன்றைக்கு மதியத்திலிருந்து, இன்றைக்கு தான் பதினாறு, நமக்கு எதிர்பார்த்திருக்கக்கூடியது பதினாறு பதினேழு பதினெட்டு, பதினாறு பதினேழு பதினெட்டு இந்த மூன்று நாள் பதினேழாம் தேதியை மையமாக வைத்து நல்ல மழைப்பொழிவு காத்திருக்குன்னு சொல்லியிருக்கிறோம்.
சில இடங்களுக்கு இடி மின்னலுடன் கூடிய காற்றுடன் கூடிய மழைப்பொழிவுக்கும் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை தற்பொழுது கோடியக்கரை முனையில் மேகமூட்டத்துடன் காணப்பட்டாலும் துறரோடு அது விலகிவிடும். அதற்கு பிறகு இன்றைக்கு மதியம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மழை உருவாகும். நீலகிரி, அதற்கு முன்பே கர்நாடக பகுதியில் கடலோர கர்நாடகா தொடங்கி மைசூர் உள்ளிட்ட பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் இடி மின்னல் மழை, தென்மேற்கு பருவமழை மற்றும் இடி மின்னலுடன் கூடிய வடமேற்கு வெப்ப காற்று குவிதல் காரணமாக ஏற்படக்கூடிய இடி மின்னல் மழை பெங்களூருக்கும் மைசூருக்கும் கொடுத்து நீலகிரி மாவட்டத்திற்கும் ஈரோடு மாவட்டத்திற்கும் மதியமே கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. ரெண்டரை மூணு மணிக்கெல்லாம் கோயமுத்தூர் மாவட்டத்தில் ஆங்காங்கேயும், திருப்பூர் மாவட்டத்தில் ஆங்காங்கேயும், திண்டுக்கல் மாவட்டத்தில் கொடைக்கானல் மலைப்பகுதி முதல்ல, தேனி மாவட்டம், விருதுநகர், அதே அதாவது விருதுநகரில் முதல்ல மேற்கு பகுதி ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையம் பகுதி, பிறகு தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொடங்கி அப்படியே மதுரை மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் விருதுநகர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதிக்கும் மழை பரவலாகும். விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதியிலிருந்து ராமநாதபுரம் மாவட்டம், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்தின் பிற பகுதிகள், கரூர் மாவட்ட பகுதி, ஈரோடு மாவட்ட பகுதி, கோயம்புத்தூர் வடக்கு மத்திய பகுதி எல்லாமே ஆங்காங்கே, திருப்பூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே, திருச்சி மாவட்டத்தில் ஆங்காங்கே. இதில் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தோட வடக்கு பகுதி, விருதுநகர் மாவட்ட பகுதி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, திருச்சி மாவட்ட பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டத்திற்கும் தீவிரமடையும். பிறகு மாலையில கடலோர மாவட்டங்களுக்கு வந்து நல்ல மழைப்பொழிவை டெல்டா உட்பட கொடுக்கும். முன்னிரவிலே டெல்டாவின் கடலோர வரை மழைப்பொழிவு கிடைப்பதற்கு உறுதியான வாய்ப்பு. நேற்றைக்கு வாய்ப்பு இருக்கிறது, உறுதிப்படுத்த முடியவில்லை என்றுதான் அறிவித்திருந்தோம். இன்றைக்கு உறுதியான வாய்ப்பு. இன்றைய வாய்ப்பு நாகப்பட்டினம் மாவட்ட கடலோரம் வரைக்கும் திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், மேலும் திருச்சி மத்திய பகுதி, வடக்கு பகுதி, தெற்கு பகுதி, பெரம்பலூர், அரியலூர், கடலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், புதுச்சேரி, கடலூர் எல்லாமே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இன்றைக்கு நள்ளிரவுக்குள் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து நள்ளிரவுக்கு பிறகு சென்னை உள்ளிட்ட வடகடலோர பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும்.
நாளை அதிகாலை டெல்டா கடலோரத்திற்கு மீண்டும் ஒரு மேகமூட்டத்துடன் கூடிய வானிலையும் தூறல் சாரலையும் கொடுத்தாலும் பொழுது விடிந்ததும் இந்த மழைப்பொழிவு நாளை பதினாறாம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு பதினேழாம் தேதி அதிகாலை விலகிவிடும். மீண்டும் பதினேழாம் தேதி மாலையில் வெயில பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டத்திற்கெல்லாம் வெயில் கிட்டத்தட்ட நூறு டிகிரிக்கு மேலே இருக்கும். நூறு டிகிரியை தொட்டுத்தான் இருக்கும். நூறு டிகிரிக்கு நெருக்கமாக இருக்கும் திருநெல்வேலியும் தூத்துக்குடி மாவட்டத்துக்கும். அதாவது திருநெல்வேலி, விருதுநகர் இந்த பகுதி இடைப்பட்ட பகுதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனாலும் இந்த வெப்பத்தால் காற்று லேசாகி மேலெழுந்து தான் காற்று குவிதலை ஏற்படுத்துகிறது. வடமேற்கு வெப்ப நீராவி குவிதல் தமிழ்நாட்டிலே வரும் பொழுது மேற்கு, தெற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு, கிழக்கு காற்று நுழைந்து தமிழ்நாட்டிலே காற்று குவிதல் ஏற்படுத்தி மழைப்பொழிவை ஏற்படுத்துகிறது. அதாவது வெப்ப நீராவியும் குளிர் நீராவியும் இணையும் இடமாக தமிழ்நாடு அமைய இருக்கிறது. இதை விட பதினேழாம் தேதி புதன்கிழமை நாளை தான் வலுத்த பலத்த மழை தருகிறது. நாளை தென்கோடி மாவட்டமாம் கன்னியாகுமரி தொடங்கி திருநெல்வேலி, நல்லா புரிஞ்சுக்கிங்க, நாளைக்கு தான் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், தேனி, மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, திண்டுக்கல், கோயமுத்தூர், திருப்பூர், ஈரோடு, கரூர், மேலும் திருச்சி, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களுக்கு கொடுக்க தொடங்கி நாளை மதியமே மழைங்க. புதன்கிழமையை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான நாள். நாளை காலை பதினோரு மணிக்கே மேகம் சூழ தொடங்கும் தென் மாவட்டங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும். பதினேழாம் தேதி ஒரு வேறுபட்ட நாளாக இருக்கும். இந்த ஆண்டில் ஒரு வித்தியாசமான நாளாக இருக்கும். மதியமே மழை தொடங்கினோம் ஆங்காங்கே. மாலையில பரவலாகும். மாலை நான்கு ஐந்து மணிக்கெல்லாம் டெல்டாவிலே கனமழை இடிமின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுக்கும். பதினேழாம் தேதி தான் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு இடிமின்னல் கனமழை எச்சரிக்கை இருக்கிறது. பதினேழாம் தேதியை மையமாக வைத்து தான் இந்த மழைப்பொழிவு அமைய போகிறது இந்த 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 சுற்று. ஆகவே நாளை மாலையில புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி வடக்கு, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி என்று பெய்ய தொடங்கி பிறகு முன்னிரவிலே ஒட்டுமொத்த வட உள் மாவட்ட வடகடலோர பகுதிகளுக்கும் டெல்டாவிற்கும் நாளைய மழை உடனடியாக விலகி விடாதுங்க. நாளைய மழை நான்கு மணி நேரம் வரை சில இடங்களில் நீடிக்கும். மதியம் தொடங்கிய மழை மாலை வரை கூட சில இடங்களில் இருக்கும். மாலை தொடங்கிய மழை இரவு வரை கூட இருக்கும். இரவு தொடங்கிய மழை அதிகாலை வரை கூட சில இடங்களில் இருக்கும். நாளை மாலையிலிருந்து இரவு வரை மழைதான் டெல்டா உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு. வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு நாளை பதினேழாம் தேதி உச்சபட்ச மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம்.
செப்டம்பர் பதினேழு புதன்கிழமை என்பது ஒரு வித்தியாசமான நாளாக இருக்கும், வியப்பூட்டும் நாளாக இருக்கும், வியப்பூட்டும் இடி மின்னல் மழைப்பொழிவாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது வடகடலோர ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. புதன்கிழமை பதினேழாம் தேதி மாலை இரவிலே ஆந்திர மாநிலத்தையும் தாண்டி மகாராஷ்டிரா எல்லையோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இடையில தெலுங்கானா, ஹைதராபாத் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கனமழை பெங்களூருக்கும் திருப்பதிக்கும் கொடுத்து நள்ளிரவிலே அது சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கு சென்று வங்கக்கடலிலே இறங்கி பொழியும். இரு காற்று இணைவு என்பது நகர்ந்து கொண்டிருக்கும், அவ்வளவுதான். அது ஏன் இறங்குதுன்னா, இரு காற்று இணைவு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில தொடங்கும், பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் முழுவதும் தொடங்கும், பிறகு தென் உள் மாவட்டங்களில் தொடங்கும், இணைவு ஏற்படும், பிறகு அனைத்து மத்திய உள் மாவட்டங்களில் தொடங்கும், டெல்டாவில் தொடங்கும், டெல்டாவில் பெய்ய போகிற அதே வேளையில கிருஷ்ணகிரி, தருமபுரி எல்லாம் பிறகு வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் பொழிந்து நள்ளிரவுக்கு பிறகு கடலிலே இணைய தொடங்கி கடலிலே பொழியும். அதே நேரத்தில் ஆந்திர பிரதேசத்தில் வலுத்த பலத்த மழை ஹைதராபாத், விஜயவாடா, திருப்பதி உள்ளிட்ட ஒட்டுமொத்த பகுதிக்கும் தெலுங்கானா, ஆந்திர பிரதேசத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். காற்று சுழற்சியானது செட்டிங் வித்தியாசமாக செட்டாக இருக்கிறது. இது ஒரு மாறுபட்ட அமைப்பு. படத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரியும், மிக வித்தியாசமான அமைப்பு. இதை நாம் ஒரு இருபத்தைந்து நாட்களுக்கு முன்பே இந்த படத்தை நாம் வரைந்து காட்டியிருந்தோம். அதாவது வடமேற்கு காற்று குவிதல் தமிழ்நாட்டிலே ஏற்பட போகிறது என்று குவித்திருந்தோம். அதன் அடிப்படையில் பதினேழாம் தேதி நாளை நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. பதினெட்டாம் தேதியும் நல்ல மழை தான். பதினெட்டாம் தேதியும் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை, பல இடங்களிலே கனமழை. பதினேழு விட பதினெட்டு குறைவாக இருந்தாலும் பதினேழு தான் வியப்பூட்டும் மழை. புதன்கிழமை நாளை பதினெட்டாம் தேதி சற்று குறைந்திருந்தாலும் அன்றும் கனமழை தான் அனைத்து மாவட்டங்களுக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல பதினெட்டு பதினேழாம் தேதியை விட ரொம்ப குறைவுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் குறைவாக இருக்கும். பதினேழு ஒதுக்க வாய்ப்பில்லை, எங்கேயாவது ஒரு இடத்துல ஒதுக்கி இருந்தால் பதினெட்டாம் தேதியும் கனமழை பொழிந்துடும். ஒருவேளை பதினேழாம் தேதி மிதமானது முதல் சற்று கனமழை பெய்திருந்தால் பதினெட்டாம் தேதி கன மிக கனமழை பொழிந்துடும். பதினேழு பதினெட்டு உச்சபட்ச எச்சரிக்கை, கன மிக கனமழை பொழிவு நாட்கள் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தமிழ்நாட்டிலே பெரும்பாலான மாவட்டங்களுக்கு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் அதே போல வடகடலோர வடஉள் மாவட்டங்களுக்கு பொழிந்து நள்ளிரவு அதிகாலைக்குள் அது கடலுக்குள் போய்விடும். அடுத்தபடியாக பத்தொன்பதாம் தேதியும் மழைதான். பத்தொன்பதாம் தேதி வட உள் மாவட்டங்கள் வடகடலோர பகுதிகளுக்கு மட்டும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். தெற்கே கொஞ்சம் வந்தால் விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டத்துக்கு தெற்கே வருவதற்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் மிரட்டும் வானம் மேகமூட்டமெல்லாம் கடலோர பகுதிகளில் இருந்து கொண்டு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும் என்பதுதான் இந்த ஆய்வறிக்கை. இருபதாம் தேதியும் மழைதான். இருபதாம் தேதியும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் மழை. பத்தொன்பது, இருபது, இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம் வட உள் மாவட்ட வடகடலோர பகுதிகளில்.
ஆகவே இருபத்தி ரெண்டாம் தேதி வரை நல்ல மழை காத்திருக்கு. இருபத்தி மூணு இருபத்தி நாலும் தமிழ்நாட்டில் பரவலான மழை இருக்கு. இருபத்தி மூணு இருபத்தி நாலும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். ஆக இருபத்தைந்தாம் தேதி வரை இந்த சுற்றின் மழை இருபத்தி ஐந்துன்னு சொல்வதை விட இந்த மாத இறுதி வரை இருக்கு. ஆனால் இந்த பதினேழு பதினெட்டு போல் பத்தொன்பது இருபது வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் இருக்கும். இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டெல்லாம் பரவலாக இருக்கும், மிதமாக இருக்கும், லேசாக இருக்கும். ஆனால் பதினேழு பதினெட்டு அனைத்து மாவட்டங்களுக்கும், பத்தொன்பது இருபது பதினேழு பதினெட்டு போலவே வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளில் இருக்கும். ஆக வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு நான்கு ஐந்து நாட்களுக்கு கனமழை, மிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது. பெரும்பாலான மாவட்டங்களுக்கு இரண்டு நாட்களுக்கு குறையாமல் மூன்று நான்கு நாட்கள் மழைப்பொழிவு இருக்கிறது. மாலை வந்தால் மழை, சில இடங்களில் மதியம் வந்தால் மழை, இரவு நள்ளிரவு வரை தொடரும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். பொறுத்திருங்கள், வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். அறுவடை விவசாயிகள் அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அனைத்து விதமான வேளாண் பணிகளுக்கும் மழை, கனமழை இருக்கிறது. மிக கனமழை, அதிக கனமழை பொழிவு கூட ஓரிரு இடங்களில் இருக்கிறது. குறைந்த நேரத்தில் அதிக மழை பொழிவும் பதினேழு பதினெட்டு தேதிகளில் பொழிய இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.